வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்புப் பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவதால் தமிழகத்துடனான காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சினை சீரடையும் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி.கே. சிவக்குமார் தெரிவித்துள்ளார். கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்பட்ட உபரிநீர் காரணமாக தமிழகத்திற்கு வரும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு 30,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. தமிழக அரசின் சார்பில் தமிழ்நாடு நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. கல்லூரி உணவகங்களில் ஆரோக்கியமற்ற உணவுப் பொருட்களை விற்கக்கூடாது என்று பல்கலைக்கழக மானியக்குழு அறிவுறுத்தியுள்ளது. நியூசிலாந்தில் நடைபெற்று வரும் காமன்வெல்த் ஜூனியர் வாள்வீச்சுப் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயா குப்தா வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்புப் பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவதால் தமிழகத்துடனான காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சினை சீரடையும் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி.கே. சிவக்குமார் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பலத்த மழை காரணமாக கர்நாடகாவில் காவிரி நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள பல அணைகளுக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். இதனால் நாள்தோறும் தமிழகத்திற்கு 1 டிஎம்சி தண்ணீர் வழங்கப்பட வேண்டும் என்ற காவிரி நடுவர் மன்றத்தின் உத்தரவுக்கு அதிகமாகவே தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக திரு சிவக்குமார் கூறினார். கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்பட்ட உபரிநீர் காரணமாக தமிழகத்திற்கு வரும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு 30,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் ஒகேனக்கல் காவிரியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கர்நாடக அணைகளில் இருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீரால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பிரதான அருவி, சினியருவி, ஐந்தருவி பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து கொட்டுகிறது. மேலும் கரையோர பகுதிகளில் தாழ்வான இடங்களில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. பரிசல் இயக்கவும் அருவிகளில் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் குளிக்கவும் தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து நேற்று மாலை வினாடிக்கு சுமார் 55,000 கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிகாலை 5 மணி நிலவரப்படி ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு தண்ணீர் வரத்து 30,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மேலும் தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்பதால் காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
கடைகளில் தமிழில் பெயர் பலகை வைக்க தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக செய்தித்துறை அமைச்சர் திரு மு. பெ. சாமிநாதன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் பவானிசாகர் அணை கட்ட காரணமாக இருந்த சுதந்திரப் போராட்ட தியாகியும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மறைந்த எம்.ஏ. ஈஸ்வரன் நினைவாக கட்டப்பட்டு வரும் அரங்கத்தின் கட்டுமானப் பணிகளை நேற்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அமைச்சர் பேசினார். தமிழக அரசின் சார்பில் தமிழ்நாடு நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி மாநிலம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. காஞ்சிபுரத்தில் மாநில அரசின் சார்பில் இன்று நடைபெறவுள்ள தமிழ்நாடு நாள் விழாவில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
தமிழ்நாடு வாழ்வும் வரலாறும், தமிழ்நாடு பெயர் மாற்ற போராட்ட வரலாறு உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் சிறப்பு கருத்தரங்கத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நாள் விழாவை முன்னிட்டு பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு நடத்தப்பட்ட கட்டுரைப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட உள்ளது. வார விடுமுறையையொட்டி சென்னையிலிருந்து மாநிலத்தின் முக்கியமான இடங்களுக்கு நாளை முதல் 3 நாட்களுக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்துக் கழகம் அறிவித்துள்ளது. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, சேலம், திருப்பூர், ஈரோடு ஆகிய இடங்களுக்கு நாளை 260 பேருந்துகளும், நாளை மறுநாள் 585 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக விரைவு போக்குவரத்துக் கழக நிர்வாக இயக்குநர் திரு மோகன் தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஹோசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு நாளை 45 பேருந்துகளும், நாளை மறுநாள் 200 சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். நாளை மறுநாள் பௌர்ணமி என்பதால் கோயம்பேடு, கிளாம்பாக்கம், மாதவரம் ஆகிய இடங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் இதற்கான முன்பதிவு தொடங்கியுள்ளதாகவும் ஒரு செய்திக்குறிப்பில் அவர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
கல்லூரி உணவகங்களில் ஆரோக்கியமற்ற உணவுப் பொருட்களை விற்கக்கூடாது என்று பல்கலைக்கழக மானியக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அக்குழுவின் செயலாளர் திரு மணீஷ் ஜோஷி அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் இந்தியாவில் நான்கில் ஒருவருக்கு உடல் பருமன், சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை போன்ற பாதிப்புகள் இருப்பது இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் குழுமத்தின் அறிக்கையில் தெரியவந்துள்ளதால் மாணவர்களின் உடல் நலனை பேணுவது அவசியம் என்று குறிப்பிட்டுள்ளார். அதன்படி உயர்கல்வி நிறுவனங்களில் உடல் நலனுக்கு ஆரோக்கியமற்ற உணவுப் பொருட்களின் விற்பனைக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அதிக கொழுப்பு, உப்பு, சர்க்கரை, அதிக நாட்கள் பதப்படுத்தப்பட்டு உபயோகப்படுத்தப்படும் உணவுப் பொருட்கள் பயன்பாட்டை குறைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையைப் பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வங்கக்கடலின் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி நாளை உருவாக வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கனமழை காரணமாக வால்பாறையில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக கனமழை பெய்து வருகிறது. நீர்நிலைகளை ஒட்டிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் நீர்நிலைகளில் இறங்க வேண்டாம் என்றும் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இருவரிச் செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் இடையே போர் நடைபெற்று வரும் நிலையில் முதல் முறையாக இருதரப்பிலும் 95 போர்க் கைதிகள் பரஸ்பரம் பரிமாறிக் கொள்ளப்பட்டனர். ஓமன் அருகே நடுக்கடலில் எண்ணெய் கப்பல் கவிழ்ந்ததில் காணாமல் போன 13 இந்தியர்களில் எட்டு பேரையும் இலங்கையைச் சேர்ந்த ஒருவரையும் இந்திய கடற்படை பத்திரமாக மீட்டது. மகாராஷ்டிரா சத்தீஸ்கர் மாநில எல்லையை ஒட்டியுள்ள கட்சிரோலியில் பாதுகாப்புப் படையினருக்கும் நக்சல் தீவிரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலின்போது நக்சல் தீவிரவாதிகள் 12 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கர்நாடகாவில் தனியார் நிறுவனங்களில் அம்மாநில மக்களுக்கு 100% இடஒதுக்கீடு கட்டாயமாக்கும் மசோதா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு சித்தராமையா தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் நேற்று முஹரம் ஊர்வலத்தின்போது மின்சாரம் தாக்கி 14 பேர் படுகாயமடைந்தனர். ஜம்மு காஷ்மீரில் சமீபத்தில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பாக டோடா மாவட்டத்தில் நான்கு பேரை காவல்துறையினர் நேற்று கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் நேற்று நடைபெற்ற சந்தனக்கூடு திருவிழாவில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல் நிலையங்களில் அளிக்கப்பட்டுள்ள புகார் மனுக்களில் தீர்வு காணப்படாத மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் அறிவுறுத்தியுள்ளார். ரயில் பாதை பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு இடையே இயக்கப்படும் 55 ரயில்கள் வரும் 23ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 14ஆம் தேதி வரை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். நியூசிலாந்தில் நடைபெற்று வரும் காமன்வெல்த் ஜூனியர் வாள்வீச்சுப் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயா குப்தா வெண்கலப் பதக்கம் வென்றார். சர்வதேச போட்டிகளில் அவர் தனிநபர் பிரிவில் பதக்கம் வெல்வது இதுவே முதல் முறையாகும். வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் ஸ்ரேயா குப்தா ஆஸ்திரேலியாவின் ஹாட்கே காலாவை வென்றார். ஏற்கனவே 2018 மற்றும் 22ஆம் ஆண்டு நடைபெற்ற காமன்வெல்த் ஜூனியர் வாள்வீச்சு குழு போட்டிகளில் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றவர் ஸ்ரேயா குப்தா என்பது குறிப்பிடத்தக்கது. ஹாம்பர்க் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஸ்ரீராம் பாலாஜி இணை இன்று ஜெர்மனியின் ஜேக்கப் ஸ்னேட்டர், மார்க் வால்னர் இணையை எதிர்கொள்கிறது. இப்போட்டியில் பங்கேற்றுள்ள மற்றொரு இந்திய இணையான விஜய் சுந்தர் பிரசாந்த், ஜீவன் நெடுஞ்செழியன் இணை ஜெர்மனியின் டிம் பூட்ஸ், கெவின் கிரவிட்ஸ் இணையை எதிர்கொள்கிறது. ஸ்வீடிஷ் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் இன்று அர்ஜென்டினாவின் மரியானோ நோவனை எதிர்கொள்கிறார். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ள டுவெண்டி டுவெண்டி தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் சூரியகுமார் யாதவ் தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் நீடிக்கிறார். யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஆறாவது இடத்தில் உள்ளார். ஜிம்பாப்வேக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரை இந்தியா 4-1 என்ற கணக்கில் கைப்பற்றியதால் தரவரிசையில் இந்திய வீரர்கள் முன்னேறியுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவதால் தமிழகத்துடனான காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சினை சீரடையும் என்று கர்நாடக துணை முதலமைச்சர் திரு டி.கே. சிவக்குமார் தெரிவித்துள்ளார். கர்நாடக அணைகளிலிருந்து திறந்துவிடப்பட்ட உபரிநீர் காரணமாக தமிழகத்திற்கு வரும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு 30,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. தமிழக அரசின் சார்பில் தமிழ்நாடு நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. கல்லூரி உணவகங்களில் ஆரோக்கியமற்ற உணவுப் பொருட்களை விற்கக்கூடாது என்று பல்கலைக்கழக மானியக் குழு அறிவுறுத்தியுள்ளது. நியூசிலாந்தில் நடைபெற்று வரும் காமன்வெல்த் ஜூனியர் வாள்வீச்சுப் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரேயா குப்தா வெண்கலப் பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.